வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த குரு பெயர்ச்சி வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் இருப்பாருங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ மினிமம் பத்து மாதம் வந்து தங்கியிருப்பாருங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் பத்து பத்து மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கு குரு வரார். ஸோ நீங்கள் கேட்கலாம், என்னங்க பத்துக்கு குரு வந்துச்சுன்னா நிறையா பிரச்சனைகளை கொடுக்குமே அப்படின்னு. பத்தாம் பாவத்தில் குரு வர்றது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்த்து பழைக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்குங்க. சொந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்களே தவிர வெளியே போயிட்டோம் அப்படின்னா வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதே வந்து கொடுக்காது. ஸோ முடிஞ்சு அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கிளம்பி போனீங்க அப்படின்னா இப்போ உங்கள் லைஃப் அப்படிங்கிறது செட்டில் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாம் பாவத்துக்கு குரு வந்து அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு. ஸோ அப்போ சிறப்பான பாவங்கள், பொருளாதாரத்துக்கு ரொம்பவே ஏற்ற பாவங்களை வந்து குரு பார்க்குறாருங்க. அதாவது குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுவும் இப்போ எதிரியோட வீடான ரிஷபத்தில் உக்காந்து ரெண்டு நாலு ஆறு அப்படிங்கிற பாவத்தை பார்க்குறது கட்டாயம் நல்லபடியான கஷ்டப்பட்டாவது பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் வந்து இந்த நேரம். அப்போ வேலையை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த சமயம் இருக்கிற வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா குதிரை கொம்பு வேலை கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா பத்தில் குரு இருக்காரு அப்படிங்கும்போது தொழிலையோ இல்லை வேலையிலையோ நிறையா பிரச்சனைகளும் இடைஞ்சல்களையும் வரும். என்னங்க பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களன்னா பொருளாதாரம் கொடுக்கும். நல்லா க கவனிச்சுக்கோங்க, பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த பொருளாதாரத்துக்காக நம்ம வேலை செய்யணும் பார்த்தீங்களா, அந்த வேலை கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி வேலையெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னொரு வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ இருக்கிற வேலையை வச்சுக்கிட்டு எவன் எதை சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு பொறுமையாக வந்து போகணும். ஏன் அப்படின்னா எட்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு போய் உட்காந்துருக்காரு, ரெண்டாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்காரு. அப்போ இப்போ ஆஃபீஸில் வேலை செய்யீங்க அப்படின்னா அடுத்தவங்க வந்து நம்மளே கொஞ்சம் வந்து டிஸ்ரெஸ்பெக்டாக பேசுகிற மாதிரி வந்து தோணும். என்னடா என்னைய போய் இப்படிலாம் பேசுறியா அப்படின்னு நம்ம அந்த இடத்த குரலை உயர்த்தி கோவப்பட்டுட்டோம் அப்படின்னா கட்டாயம் வேலை போயிடும். ஏன்னா பொருளாதாரம் சேர்க்கலாம், வண்டி வாகனம் மாற்றுறதுனா மாற்றலாம், கடன் அடைக்கலாம், எதிரிகள் எல்லா இடத்துலையுமே வந்து ஒளிவாங்க. அப்போ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் பேசக்கூடாது, அடுத்தவங்களோட குடும்ப விஷ விஷயங்கள்லாம் தலையிடாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, என்னென்ன பேசுறியோ பேசிக்கப்பா, என்னோட சூழ்நிலை இப்போ நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஏன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குடும்ப சூழ்நிலைகள்லையும் கட்டாயம் கணவன் மற்றும் மனைவிக்குள்ளேயும் நிறைய சண்டைகள் அப்படிங்கிறது வரும். ஏன் அப்படின்னா ஏழாம் பாவத்தில் சனி ஆட்சியாக இருக்கார், எட்டாம் பாவத்தில் ராகு உக்காந்துருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் பெயர்ச்சி ஆகக்கூடிய சூழ்நிலையில் ராகு கூட செவ்வாய் போய் உட்காந்துருக்கு. அப்போ வண்டி வாகனம்லாம் புதுசு வாங்கலாம், நம்ம மாற்றலாம். ஆனால் வண்டி வாகனத்தில் போகிறதுங்கிறது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் இதை நான் ஸ்டைல் பண்ணுறேன், நான் வந்து வீலிங் பண்ணுவேன், இப்படியெல்லாம் போனோம் அப்படின்னா கட்டாயம் கீழே விழுந்து பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால கவனமும் பொறுமையும் ரொம்பவே முக்கியம். இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நல்லபடியான பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் ஆறாம் பாவத்தை பார்க்காரு. கடன் வாங்கி தொழில் டெவலப் பண்ணுறதுனா தாராளமாக வந்து டெவலப் பண்ணலாம். பட் இருக்கிற தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போகிறதோ, இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடுறதையோ மட்டும் குறைச்சிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கட்டாயம் இந்த ராகுக்கு அது பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்தாலும் நிறைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அந்த ரெண்டு எட்டு அப்படிங்கிறது எட்டாம் பாவம் அப்படிங்கிறத திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ அவர் கூட இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்த்தாரு, அதுவும் தன்னோட சிறப்பு பார்வையான அஞ்சாம் பார்வையில் பார்த்துறாரு அப்படிங்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாலே கட்டாயம் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை தரதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமோ இல்லை சிவன் கோயிலுக்கோ வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து கட்டாயம் போயிட்டு வந்துருங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியில் குருக்கு தனியாக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக அமோகமாக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து விட்டுருக்கோம், நவகிரக சந்நிதிக்கு எப்படி வழிபடணும்னு, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா கட்டாயம் இந்த சிம்ம ராசிக்கு ரொம்பவே ஒரு யோகமான பீரியடாக வந்து அமையும். கொஞ்சம் உடல் நலத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க.